கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கடந்த பதிவிலே முன்குறித்தல் என்பதை பற்றி பார்த்தோம். அதாவது ஆண்டவர் முன்குறித்தல் என்பது அவர் முன் அறிவின்படி செயல்படுகிற செயல் என்பதை குறித்து சகோதரர் தாஸ் அவர்கள் விளக்கம் கேட்டதின் அடிப்படையில் தெளிவாக விளக்க வேண்டும் என்பதற்காக 3 வீடியோக்கள் பதிவிட்டிருந்தேன். அதில் கடைசியாக முன்குறித்தல் என்னால் என்ன என்பதை குறித்து பார்த்தோம். அதை கேட்ட தாஸ் அவர்கள் மீண்டும் கூட கமெண்ட் பகுதியில் இன்னும் எனக்கு முரணானவைகள் ரெண்டு இருக்கிறது, முடிந்தால் அதை பற்றி விளக்கம் கொடுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். ஒருவேளை தாஸ் மட்டுமல்ல, என்னை போல நான் உட்பட வேதத்தை சரியாய் விளங்கிக் கொள்ள வேண்டும், சத்தியத்தை சரியாய் அறிய வேண்டும், சத்தியத்தின்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு வேதத்திலே அநேக விளக்கங்கள் தேவைப்படுகிறது அல்லது கேள்விகள் எழும்போது நியாயமான ஒன்றுதான். ஒரு சிலர் அதை வெளியே சொல்லுவார்கள், ஒரு சிலர் வெளியே சொல்வது இல்லை. ஆனால் நாம் மனதில் எழும்புகிற எல்லா கேள்விகளுக்கும் விடை காண முடியுமா என்றால் முடியாது என்று தான் சொல்ல முடியும். எல்லா கேள்விகளுக்கும் நாம் விரும்பியபடியான விடையையும் பெற முடியாது. விடை இல்லை என்றாலும் ஏன் விடை கிடைக்காது என்பதற்கான விடை வேதத்தில் இருக்கிறது. அதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒருவேளை இப்போது அதற்கு விளக்கம் கொடுத்தால் தாஸ் அவர்களுக்கு பதில் கொடுப்பதில் இன்னும் காலதாமதம் ஏற்பட்டுவிடும். எனவே அவர் பதிவிட்ட அந்த கமாண்டை இப்பொழுது திரையிலே நீங்கள் பாருங்கள். நான் அதை வாசிக்கிறேன். முன் அறிதல் தான் முன்குறித்தல், நல்ல விளக்கம் பிரதர், எனது யூகமும் இதுதான். ஆனால் நீங்கள் வசன ஆதாரத்தோடு சொல்லியிருக்கீங்க, அருமை. ஆனால் இதுலேயும் சில முரண்கள் வருது. கண்டிப்பாக பெரும்பகுதி மனிதர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்பதை முன்னறிந்தும் தேவன் மனித இனத்தை படைத்திருக்கிறார். ஆனால் மனிதனை படைத்ததற்காக அவர் மனஸ்தாபப்பட்டார் என்று வேதத்தில் இருக்கிறது. பொதுவாக எதிர்பார்த்தது நடக்காத போதுதான் மனஸ்தாபம் அல்லது கோபம் வரும். முன்னறிந்த தேவனுக்கு எப்படி முன்னறிவு இல்லாத மனிதர்களுக்கு வரக்கூடிய இப்படிப்பட்ட உணர்வு வந்தது? இது ஒரு முரண். அடுத்து எந்த ஆத்மாவும் அழிந்து போகிறது எனக்கு பிரியமில்லாத ஒன்று என்று சொன்ன நீதியுள்ள இரக்கமுள்ள ஆண்டவர் பல ஆத்துமாக்கள் நரகத்திற்கு அழிந்து போகும் என்பதை முன் அறிந்தும் அவனை சுயாதீனத்துடன் ஏன் படைத்தார்? இது ஒரு முரண். நெடுங்காலமாக என்னுள் இவை சலனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு விடை தெரிந்தால் கமெண்டிலோ அல்லது வீடியோவிலேயோ சொல்லுங்கள். இதே கேள்விகளை கொண்டிருக்கும் பலருக்கு இது பயன்படக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் அவருடைய கமெண்ட்டு. நான் ஏற்கனவே சொன்னது போல தொடர்ந்து பல கேள்விகள் இன்னும் கூட நான் இதற்கு பதில் கொடுத்த பிறகும் எழும்ப வாய்ப்பு இருக்கிறது. அதனால் விடை தெரியாத கேள்விகளுக்கு ஏன் இருக்கிறது என்பதை குறித்து அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். இப்பொழுது அந்த சகோதரர் இதில் கேட்டிருக்கிற மிக முக்கியமான கேள்வி என்னென்றால், பலர் நரகத்துக்கு போவார்கள் என்பது தேவன் முன்னறிந்த விஷயம். மனிதன் இப்படி மாறி போவான் என்பதும் தேவன் முன்னறிந்த விஷயம். அப்படியானால் அவன் மாறி போய் அழிவை சந்திக்கும் போது ஏன் அவருக்கு மனஸ்தாபம் வர வேண்டும்? அதாவது ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தில் தேவன் மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார், அவனை அழிக்க போறேன்னு சொல்றார். அது அவருடைய இருதயத்துக்கு விசனமாக இருந்தது. அதை தான் அவர் சுட்டி காட்டி கேட்கிறார். அதே போல் மத்தேயு 7:13-14 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறவர் சிலர், கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமானது, அங்கே அநேகர் போவாங்க. அப்போ பரலோகத்துக்கு கொஞ்சமும் நரகத்துக்கு அதிகமும் தான் போவாங்க. இதெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவனும் முன்னறிந்திருக்கிறார். அப்படி இருந்தும் இந்த சுயாதீனத்தை மனிதனுக்கு கொடுத்ததுனாலே தானே அவன் சுயாதீனத்தின் அடிப்படையிலே இப்படி நரகத்துக்கு போக வேண்டிய நிலை வருகிறது. ஏன் சுயாதீனத்தை கொடுக்க வேண்டும்? அப்படி அவர் அவன் அழியக்கூடியவன் என்று தெரிந்த பிறகும் அவனை ஏன் படைத்து இப்படி மனஸ்தாபப்பட வேண்டும்? இதுதான் அவருடைய கேள்வியினுடைய சாராம்சம். இப்போ வேதத்தில் தேவன் மனிதனை ஏன் சுயாதீனத்தோடு படைத்திருக்கிறார் என்பதற்கு நேரடியான விளக்கம் இல்லை. ஆனால் ஏன் படைத்திருக்கிறார் என்பதற்கு அறியக்கூடிய ஏதுக்கள் இருக்கிறது. நீங்கள் வேதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் இருவேறு தன்மை உண்டவர், அதிலே செயல்படக்கூடியவர் என்பதை பல வசனங்கள் அல்லது வேதத்திலே நாம் தெளிவாக அறிய முடியும். ஒன்று, தேவன் அன்பாக இருக்கிறார், அவருடைய அன்பின் தன்மை. இதற்கு உதாரணத்தை நீங்க கூறணும்னா வேதத்திலே யோவான் 15:13 பார்க்கிறோம், ஒருவன் தன் சிநேகிதற்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு இல்லை. ஒருத்தனுக்கு ஒரு உயிரை கொடுக்கிறது தான் பெரிய அன்பு. அதே அன்பு அவர் சொல்லும்போது ரோமர் 5:7-8 சொல்லுகிறார், நல்லவனுக்காக நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை மரிக்க துணிவான். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ நம்ம அவருக்கு துரோகிகளா, விரோதிகளா, பாவிகளா இருக்கும் போதே இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால அவருடைய அன்பு எவ்வளவு பெரிது, அந்த அன்பு வெளிப்படுகிறது. அவர் அன்பின் தன்மையுடையவர். இன்னொரு பக்கத்துல அவர் நீதியின் தன்மையுடையவர். இது வேதத்தில் இருக்கிறது. அதனாலதான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல மனிதனை உண்டாக்குனது எனக்கு மனசமா இருக்கு, எல்லாத்தையும் நான் அழிக்க போறேங்கிறார். அந்த அழிக்க போகிறது அவருடைய இருதயத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, ஒரு வேதனையை கொடுக்கிறது. அதான் அந்த அர்த்தத்தினுடைய விளக்கம். அதை நம்ம தெளிவாக பின்னால பார்க்கலாம். அப்போ அவருடைய அன்பின் செயல்பாடும் அவருடைய நீதியுள்ள தேவன் செயல்பாடும் வெளிப்பட வேண்டுமானால் தேவன் மனிதனை சுயாதீனமாகத்தான் படைச்சிருக்கணும். இப்போ பாருங்க, இன்னும் சில உதாரணங்களை சொல்றேன். தேவனுடைய அன்பு, அவர் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், கிருபை உள்ளவர். இதனுடைய விளைவு அவர் மன்னிக்கிறார். இன்னொரு பக்கத்திலே தேவன் எரிச்சல் உள்ளவர், பட்சிக்கிற அக்னி, அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அங்கே தண்டனை கொடுக்கிறார். இந்த ரெண்டு செயல்பாடுகளையும் கூட நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். நீங்க பாருங்க, யோவான் 8ஆம் அதிகாரத்தில் ஒரு விபச்சாரத்திலே கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரியை கொண்டு வராங்க. அந்த பெண் மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி, அதாவது நீதியின்படி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டியவள். ஏன்னா அநேக ஒரு நாள் ஓய்வு நாளை மீறினவனையே கல்லெறிந்து கொண்டிருக்காங்க. அப்போ இவளை கல்லெறிந்து தான் கொல்லணும். ஆனால் ஆண்டவர் இங்கே அந்த நீதியின் செயல்பாடை செய்யாமல் அன்பின் செயல்பாடின் அடிப்படையில் உன்னை நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலை அப்படின்னு மன்னிச்சு விட்டுறார். அதே போல அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்துக்குள்ள நீங்க வாங்க, அங்கே திருச்சபை முதலாவது உருவாகி எல்லாரும் சீஷர்கள் பொதுவாய் சொத்தை வச்சு அனுபவிக்கிறாங்க. சொத்தெல்லாம் விற்று விற்று கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறாங்க. அப்போ அனனியா சப்பீராளும் அந்த கூட்டத்தை சேர்ந்து தன்னுடைய சொத்தை வித்துட்டு பாதியை எடுத்துட்டு பாதியை கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறாங்க. ஒருவேளை அவங்க சொத்து தான் இருந்தாலும் அன்றைக்கு நடைமுறையிலே முழுவதும் வைத்தார்கள். இவங்களுடைய செயல்பாடு பாதியை மறைத்து விட்டு முழுவதையும் கொடுத்தது போல ஒரு மாய்மால தோற்றத்தை உண்டாக்குறாங்க. பேதுரு கேட்கிறார், நீங்க சொத்தை இவ்வளவுக்கு தானே வித்தீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, ஆமா அவ்வளவுக்கு தான் வித்தோன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கொல்லப்படுகிறார்கள். அது தேவனுடைய நீதியின் வெளிப்பாடு. அதே போல யோவான் எழுதின லூக்கா எழுதின சுவிசேஷம் 13 அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அங்க ஒரு அத்திமரம் 3 வருஷம் கனி கொடுக்கல, அதை வெட்டி போடுன்றார் தோட்டக்காரர். இப்போ ஆண்டவருங்க அந்த ஒரு ஆண்டவருடைய அந்த ஒரு ஓமை இல்லை, இன்னொரு வருஷம் இருக்கட்டும் வெட்டாண்டாம் அப்படின்னு அதுக்கு ஒரு தவணை கொடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் மார்க் 11ஆம் அதிகாரத்தில் இயேசு கனியை தேடி ஒரு அத்திமரத்தில் செல்கிறார். அது கனி இல்லைன்னு உடனே அதுக்கு தவணையை கொடுக்காம உடனடியாக அதை சபிக்கிறார். அது பட்டு போகிறது. அது நீதியின் செயல்பாடு. யோவான் 14:27 சமாதானத்தை உங்கள் வைத்து போகிறேன், என் சமாதானத்தை கொடுக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காண்டாம் பயப்பட வேண்டாம்னு சொல்றாரு. அதே மத்தேயு 10:34 அதே இயேசு சொல்லுகிறார், நான் சமாதானத்தெல்லாம் கொடுக்க வரல, பட்டயத்தை அனுப்ப வந்தேன், பிரிவினையை உண்டாக்க வந்தேன்னு சொல்லுகிறார். அப்ப இது அன்பின் வெளிப்பாடு, இது நீதியின் வெளிப்பாடு. இப்படி நிறைய சம்பவங்களை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் இந்த அன்பின் வெளிப்பாடுகளை எங்கே எப்போது யாருக்கு காட்ட வேண்டும் என்பதும், நீதியின் வெளிப்பாடை எங்கே யாருக்கு காட்ட வேண்டும் என்பதும் அவருடைய செயல். அது நம்ம சில நேரம் புரிஞ்சுக்கிட முடியும், சில நேரம் புரிஞ்சுக்கிட முடியாது. நம்ம அதில் தலையிடவும் முடியாது. இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்தில் உடன்படிக்கை பெட்டியை தாவீது அப்படியே கொண்டு வரும்போது, வண்டியில் ஏற்றி கொண்டு வரும்போது, மாடு மிரளும் போது, அந்த பெட்டி கீழே விழும்போது ஊசாத கையை நீட்டி பிடிக்கிறான். வேதம் சொல்கிறது 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனத்தை வாசிச்சு பாருங்க. தேவன் அங்கே இடத்துல அவனை அடிச்சிடுறார். அந்த இடத்துலயே அவன் ஊசா பெட்டி அண்டையில செத்து போகிறான். 7ஆம் வசனம் சொல்லுது, அங்கே அவன் தேவனுடைய பெட்டி அண்டையில செத்தான். அப்பொழுது கர்த்தர் ஊசாவை எடுத்து தாவீது விசனப்பட்டான். இப்ப ஆண்டவர் செஞ்ச அந்த நீதியின் செயல்பாடு தாவீதுக்கே ஒரு விசனத்தை உண்டாக்கிடு. ஏன் ஆண்டவர் இப்படி செஞ்சிட்டாரு, அவன் பெட்டியை தானே பிடிக்க போனா அடிச்சிட்டானே. அப்ப அவருடைய அந்த செயல்பாடை நம்மால விளங்கிக் கொள்ள முடியாது. அதே நேரம் சங்கீதம் 73 வாசிச்சு பாருங்க. அங்க சங்கீதக்காரனாக ஆசாப்பு, துன்மார்க்கருடைய வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் பொறாமை கொண்டேன். ஏன்னா அவங்களுக்கு இடுக்கம் கிடையாது, துன்பம் கிடையாது, செழிப்பா வாழ்றாங்க அப்படின்னு துன்மார்க்கருக்கு ஆண்டவர் நியாய தீர்ப்பு செய்யலைங்கிற ஒரு வேதனையில பேசுறான். எரேமியா 12:1 எரேமியாவும் சொல்கிறார், ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன, அவங்க ஏன் சுயிச்சு இருக்காங்க? அப்போ அந்த தீர்க்கதரிசிக்கு கூட தேவன் அங்கே ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்கலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. இன்னும் ஆபகூக்க பாருங்க, அவரும் அதை எழுதுகிறார். ஆபகூக் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது வாசிக்கிறேன் பாருங்க. 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தீமையை பார்க்காத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. பின்னே துரோகிகளை நீ நோக்கி கொண்டிருக்கிறது என்ன? துன்மார்க்கன் தன்னை பார்க்கலும் நீதிமானை விழுங்கும் போது நீர் மௌனமா இருக்கிறது. நீ நீதி செய்கிற தேவன் தானையா, இங்க ஏன் மௌனமா இருக்கிறதுன்னு கேட்கிறான். அப்போ ஆண்டவருடைய அன்பின் செயல்பாடும் நீதியின் செயல்பாடும் எங்கே எப்படி செயல்பட வேண்டும் என்பது நமக்கு சில நேரம் புரியாது. நம்ம இப்படி செஞ்சான்னு நினைப்போம். ஆனா ஆண்டவர் ஞானம் உள்ளவர் செய்கிறார். சரி, இப்போ ஆண்டவர் இப்படி ரெண்டு தன்மையில இருக்கும்போது மனிதனை சுயாதீனத்துடன் தான் படைக்க முடியும். அப்பதான் அவர் அன்புள்ளவர், நீதி உள்ளவர் என்பதை வெளிப்படுத்த முடியும். அவர் ஒரு மனிதனை சுயாதீனம் இல்லாம படைச்சிட்டாருன்னா அவன் ஒரு ரோபோ மாதிரி அவர் என்ன செய்கிறார் இயக்குகிறாரோ அப்படிதான் அவன் இயங்குவான். அப்ப அங்க போய் ஆண்டவர் நான் அன்பு காட்டினேன், நான் நீதி செஞ்சேன்னு சொல்ல முடியாது. அங்க அதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஆண்டவருடைய இந்த இருவேறு தன்மையும் செயல்பட வேண்டுமானால், வெளிப்பட வேண்டுமானால் மனிதன் சுயாதீனமாய் படைக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் ஆண்டவர் இருவேறு தன்மையில் இருக்கிறார்? அந்த கேள்வி நமக்கு கேட்க முடியாது, அதற்கு விடை கிடைக்காது. அது தேவனுடைய அனந்த ஞானம். சரி, இப்போ இந்த சுயாதீனத்தின் அடிப்படையில் படைக்கப்பட்டபடினால அவர் சொன்னது மாதிரி ஒரு பெருங்கூட்டம் நரகத்துக்கு போகுது, ஒரு சிறு கூட்டம் பரலோகத்துக்கு போகுது. இப்போ இந்த பரலோகமும் நரகமும் தேவன் படைத்து வைத்திருக்கிறார். அதுவும் நமக்கு தெரியாது ஏன் படைச்சாரு. நீங்க வேதத்தை வாசிச்சு பாருங்க. மத்தேயு 25:34 வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உலகம் உண்டானது முதல் அப்பவே பரலோகத்தை ஆயத்தம் பண்ணி வச்சுட்டாரு. அதே போல அதே வசனத்தில் கடைசியில் பாருங்க, 41ஆம் வசனத்தில் இடது பக்கத்தில் இருக்கிற பார்த்து சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்க. அப்போ நரகமும் பரலோகமும் தேவன் முதலே உண்டாக்கி வச்சிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி பிசாசு ஒருவன் ஒரு கேரக்டர் அங்கே வருது. யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் பரலோகத்துக்கும், யாரெல்லாம் பிசாசனுடைய வார்த்தைக்கு பின்பற்றி போகிறார்களோ அவர்களுக்காக நரகம், அது அவனுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டதுன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் பரலோகம், நரகம், பிசாசு இவைகளெல்லாம் உண்டாக்கப்பட்டு இருக்கிறது. இது ஏன் ஆண்டவர் உண்டாக்கினார் நமக்கு விட தெரியாது. ஆனால் இவைகளெல்லாம் இருக்கிறபடியினாலே மனிதனை தேவன் சுயாதீனமுடையவனாய் படைத்தால்தான் இவைகள் செயல்பட முடியும். தேவன் அன்புள்ளவர், நீதி உள்ளவர் வெளிப்பட முடியும். ஒரு கூட்டம் பரலோகத்துக்கும் ஒரு கூட்டத்தும் நரகத்துக்கும் போக முடியும். எனவே ஆண்டவர் மனிதனை சுயாதீனம் உள்ளவராய் படைத்திருக்கிறார். இவ்வளவுதான் நமக்கு அதில் விடை கிடைக்கும். இப்போ இன்னும் கூட சில கேள்வி வரும். சரி, ஆண்டவருக்கு தான் தெரியுமே, ஏன் அவர் மனஸ்தாபப்படணும்? இவ்வளோ பிள்ளைகள் நரகத்துக்கு போகணும்னு ஏன் படைக்கணும்? இதெல்லாம் நமக்கு புரியாத ஒரு கேள்வி. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், கொஞ்சம் உங்களுக்கு புரியும். ஒரு தகப்பனுக்கு 10 பிள்ளைகள் இருக்கிறான்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த தகப்பன் இந்த 10 பிள்ளைகளுக்கும் தன்னுடைய சொத்தை பகிர்ந்து கொடுக்கணும். அப்போ தான் அவங்க நல்லா வாழ முடியும். ஆனால் இந்த தகப்பனுக்கு நன்றாக தெரிகிறது, 4 பிள்ளைகள் இந்த சொத்தை வைத்து சம்பாதித்து நன்றாக அருமையாக வாழ்வார்கள் கீழ்ப்படிந்து. ஆனால் 6 பேர் இந்த சொத்தை நிச்சயமாக தவறான வழியில் பயன்படுத்தி அழித்து அவர்களும் அழிந்து போவார்கள் என்பது தகப்பனுக்கு தெரிகிறது. முன்னே தகப்பனுக்கு தெரிந்தாலும் இப்போ ஒரு கேள்வி, அப்போந்தான் அழிஞ்சு போகிறவனுக்கு கொடுக்காம இந்த 4 பேருக்கு மட்டும் கொடுத்துட்டா இவனு நல்லா வாழ்ந்துருவானல்ல, அவனுக்கு கொடுக்காட்டாலும் அழிஞ்சிருவான், சொத்து கொடுக்காட்டாலும். அப்போது நீதியின் தகப்பனாக இருந்தால் சமமாக தான் கொடுக்கணும். அப்போ அவருடைய நீதியின் செயல்பாடு படி சமமாக கொடுக்கணும். அப்போ சரி, அவனை கொடுத்தா அழிஞ்சிருவான், அதனால ஒருத்தருக்கும் கொடுக்காமலே விட்டுருவோம், அப்படி ஒரு நீதி செய்வோனும் அவர் எடுக்க முடியாது. ஏன்னா இவங்க வாழக்கூடிய 4 பேர் இருக்கிறார்கள். ஆகவே அந்த தகப்பன் நிச்சயமாய் ஒரு ஆலோசனையை சொல்லிவிட்டு 10 பேருக்கும் பகிர்ந்து கொடுத்து தான் ஆக வேண்டாம். அதான் நீதியுள்ள தேவன், நீதியுள்ள செயல்பாடு. இப்போ அவர் கொடுத்துட்றாரு. இந்த தகப்பன் எதிர்பார்த்தபடியே இந்த தகப்பனுடைய ஆலோசனையை கேட்காம அந்த 6 பேரும் இளையகுமாரனை போல கண்ட மாதிரி வாழ்ந்து துன்மார்க்கமாக ஜீவிச்சு தன்னுடைய சரீரத்தை அழித்து அழிந்து போகிறார்கள். இப்போ அந்த தகப்பனுக்கு தெரிஞ்சுதான் கொடுத்தாரு. இருந்தாலும் பிள்ளை என்ற அடிப்படையிலே ஐயோ இப்படி போயிட்டானேன்னு ஒரு மனஸ்தாபம், ஒரு வேதனை ஏற்படும் அல்லவா?
அதுதான் அந்த ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டது. அவர் ஒரு அன்பின் அழிந்து போனால் தெரிந்தாலும் இப்படி போயிட்டானேங்கிற ஒரு அன்பின் வெளிப்பாடிலே வருகிற ஒரு மனஸ்தாபம் தான் அவர் மனஸ்தாபப்பட்டது. அதில் முரண் இல்லை. ஒன்னா இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லும்போது புரியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தை பாருங்க. இயேசு கிறிஸ்து நேசிக்கிற குடும்பம் மார்த்தாள் மரியாள் குடும்பம். அந்த குடும்பத்தில் லாசர் வியாதிப்பட்டிருக்கிறான். இந்த வியாதிப்பட்ட லாசருவை சுகமாக்கும்படி சகோதரிகள் சொல்லிவிடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? 2 நாள் வேண்டும்னே தங்குறார். திரும்ப போறதுக்குள்ள அவன் மரித்து 4 நாள் ஆகிவிட்டது. இப்போ அங்கே இயேசு கிறிஸ்து முன்னதாகவே பாருங்க, அவருடைய சீஷர் இடத்துல என்ன சொல்லிட்டு போறார் தெரியுமா? லாசர் மரித்து விட்டான், அவனை எழுப்ப போகிறேன் அப்படிதான் சொல்லிட்டு போறார். யோவான் 11:11 அவனை எழுப்ப போறேன்னு தான் போறார். இப்போ அங்க போகும்போது அவருக்கு எல்லாமே தெரியும், முன் அறிஞ்சு எழுப்ப தான் வராரு. ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஆனா வேதத்தை வாசித்து பார்க்கும்போது இயேசு அங்கே கண்ணீர் விட்டார்னு இருக்கிறது. அவர் தான் எழுப்ப போறாரு. அவங்கள பார்த்து நான் இப்போ எழுப்ப வந்திருக்கேன், ஏன் அழுதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இயேசு கண்ணீர் விட்டார். ஏன் அப்படின்னா நம்முடைய துக்கத்திலே அவர் பங்கு பெறுகிறவர். அடுத்த நிமிஷம் எழுப்ப போறார், இருந்தாலும் அவருடைய மன பாடுகள், ஏன்னா 4 நாள் என்ன வேதனைப்பட்டிருப்பாங்களோ, அவர் ஒரு நோக்கத்துக்காக பிந்தி வருகிறார். எனவே ஒரு அன்பின் ஒரு வெளிப்பாடு, தன்னுடைய பிள்ளைகளுடைய மேலுள்ள அன்பின் ஒரு வெளிப்பாடு தான் அங்கே அந்த கண்ணீர். இதே போல நீங்க 2 சாமுவேல்ல பார்த்தீங்கன்னா தாவீதினுடைய சம்பவத்தை பார்க்கலாம். 17 அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அப்சலோம் தாவீதை விரட்டி விட்டு அவனை கொல்லுவதற்கு தான் யுத்தம் பண்ண வருகிறான். ஆனா தாவீது சார்பில் யோவாப் போய் ஆண்டவருடைய திட்டப்படி அகிதோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்கி அப்சலோமை கொன்னுடுறான். அந்த செய்தியை கொண்டு வந்த பிறகு தாவீது சந்தோஷம் தான் படணும். ஏன் அப்படின்னா அவனை கொல்ல வந்தவனை தான் கொன்றிருக்கான். ஆனால் தான் மகன்கிற ஒரு அந்த பாசத்துல அழுறான், அப்சலோமே நீ போயிட்டியே, உனக்கு போல நான் செத்தா பரவாயில்லையே. அப்புறம் யோவாப் வந்து நீ ஏன் இப்படி இருக்கிறீர், நாங்கள் எல்லாம் அவனுக்கு போல செத்தா சந்தோஷப்படுகிறோம் அப்படி கேட்ட பிறகுதான் அவன் வெளியே வருகிறான். அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. எனவே தேவன் முன் அறிந்துதான் மனிதனை உண்டாக்கினார். சுயாதீனத்தை கொடுத்தால்தான் அவர் நீதியின் தேவன், அன்புள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்த முடியும். பரலோகம் நரகம் என்று ஆயத்தப்பட்டவைகளுக்கு மனிதர்கள் செல்ல முடியும். நல்ல சுயாதீனத்தை கொடுத்தார். சுயாதீனத்தின் அடிப்படையிலே அவன் அழியும் போது அவருக்கு ஒரு சந்தோஷம் வரல, அது ஒரு வேதனையை, ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலே வேதனையை உண்டாக்குறது. இவ்வளவுதான் அதில் நாம் அறிந்து கொள்ள முடியும். இது தவிர வேற ஏதாவது உங்களுக்கு விளக்கம் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். அடுத்து ஏன் விடை கிடைக்காத கேள்விகள் வேதத்தில் இருக்கிறது, அதற்கான விடை என்ன என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.